ஆசிரமம் ஒன்றை நிர்வகித்து வந்த குரு தான் முதுமையை எட்டுவதை உணர்ந்தார். தனக்கு பிறகு ஆசிரமத்தை தொடர்ந்து நடத்தும் அளவுக்கு கனிவும் புத்திசாலித்தனமும் நிரம்பிய ஒருவரை தன் சீடர்களிலிருந்து தேர்வு செய்ய விரும்பினார். யார் அதற்கு பொருத்தமானவர் என்று யோசித்தார். தன்னிடம் நீண்ட காலமாக படித்து ஆசிரம நிர்வாகத்தில் ஆர்வத்துடன் பங்கேற்று வரும் 3 பேர் அவர் நினைவுக்கு வந்தார்கள். அவர்களில் யாருக்கு உண்மையான தகுதி இருக்கிறது என்று அவரால் முடிவு செய்ய இயலவில்லை. எனவே அவர்களுக்கு ஒரு தேர்வு வைத்தார். ஆளுக்கு ஒரு படி நெல்லை கொடுத்தார். தரமான விதை நெல் இது, இதை பத்திரமாக வைத்திருங்கள். நான் புனித யாத்திரை போய்விட்டு சில மாதங்களில் வருவேன். வந்ததும் இதை பார்ப்பேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். 4 மாதங்கள் கழித்து அவர் திரும்பி வந்தார். 3 சீடர்களையும் அழைத்து, நான் கொடுத்த விதை நெல் எங்கே என்று கேட்டார். முதல் சீடன் அதை ஒரு துணியில் கட்டி பத்திரமாக தன் அறையில் வைத்திருந்தான். இடையில் மழை பெய்து சாரல் அடித்ததில் ஈரம் பட்டு அந்த விதைகள் பூஞ்சை பிடித்து வீணாகியிருந்தன. அவன் துணி மூட்டையை பிரித்து காட்ட குரு ஏமாற்றம் அடைந்தார். இரண்டாவது சீடன் தன் பங்கை ஒரு வியாபாரியிடம் விற்றிருந்தான். அவன் அவசரமாக அவரிடம் சென்று அங்கே இருந்த ஏதோ ஒரு விதை நெல்லை வாங்கி வந்தான். அது தரமில்லாமல் இருந்ததை கவனித்த குரு அந்த சீடனை விசாரித்தார். அவன் உண்மையை சொல்லிவிட்டான். மூன்றாவது சீடனிடம் குரு கேட்க, தோட்டத்துக்கு வாருங்கள் என்று குருவை அவன் அழைத்துச் சென்றான். ஆசிரமத்தின் பின்பக்கம் தூரத்தில் அந்த நெல்லை அவன் நட்டு வைத்திருந்தான். அவை கதிர்விட்டு அறுவடைக்கு தயாராக இருந்தன. ஆசிரமத்துக்கு அடுத்த 3 மாதங்களுக்கு உணவு தேவையை இது பூர்த்தி செய்யும் குருவே என்றான் அவன். விதை நெல்லை எங்கு பத்திரப்படுத்த வேண்டும் என்பதை அறிந்திருந்த அவனையே தனக்கு அடுத்து தலைமை பதவிக்கு நியமித்தார் குரு.